ஓகே வணக்கம் அண்ணா வணக்கம் வணக்கம் இந்த கால பகுதியிலே உங்களுடைய பிசியான ஷெடியூலை நாங்கள் கேட்ட உடனே ஓமன்று சொல்லி இந்த டைம் ஒதுக்கி தந்ததுக்கு முதல் கணமாக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் நாங்கள் தொடர்ச்சியாக கேள்விகளுக்கு போகிறோம் இந்த முறை நீங்கள் உள்ளூராட்சி தேர்தலிலே களமிறங்கி முதல் தடவையாக இறங்கிருக்கீர்களா முதல் தடவையா முதல் தடவையாக களமிறங்கி முதல் தடவையாகவே வெற்றியும் பெற்றிருக்கிறீர்கள் இதை இட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் இது வந்து மக்களிட முடிவு மக்கள் நாங்கள் சொந்த முறையில் செயற்படுறதால தான் இந்த மக்கள் எங்களை வெளில வெள்ளை வைக்கோணுன்றது அதில் விட்டு காட்டியிருக்கிறார்கள் உங்களை பற்றியான ஒரு அறிமுகத்தை உலக மக்களுக்கு உலக வாழ் தமிழர்களுக்கு கூறுங்கள் எனது பேர் விண்சன்டி போல் டக்ளஸ் போல் படுத்து நகரத்திலே முளை கிராமத்தில் ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கு பிற்பாடு தமிழ் தேசியத்தோடு பயணி பயணிக்கணும் என்ற நிலைப்பாடில் இருந்தனா பயந்திரகுமார் அண்ணா தலைமையில் இத்த வரைக்கும் பயணிக்கணும் கொள்கையோட உறுதியோடு பயணிக்கின்றன இந்த முதல் தடவையாக அரசியலுக்கு இறங்கும் போது அல்லது முதல் தடவையாக இந்த தேர்தலை நீங்கள் சந்திக்கிற போது உங்களுக்கு எவ்வளவு உங்களுடைய வீட்டிலிருந்தும் சரி அல்லது உங்களுடைய உறவுகளும் சரி அல்லது உங்களுடைய சமுதாயத்திலிருந்து அல்லது உங்களுடைய இருந்தும் சரி எவ்வளவு ஆதரவுகள் கிடைத்தன கிராமப்புறத்திலிருந்து நூற்றுக்கு எழுபத்தஞ்சு விதமாக ஆதரவு கிடைத்தது அதை விட அடுத்த நகரம் நான் அடுத்த நகரம் என்ற ரீதியில் நகரத்தில் கூடுதலான ஆதரவு நமக்கு கிடைத்தது கூடுதலாக கிடைத்திருக்கிறது அந்த வகையில் மக்கள் நீங்கள் நேரடியாக கட்டாயம் இந்த தேர்தலுக்கு முன்னர் மக்களுடைய நேரடியாக போய் பார்வையிட்டிருப்பீர்கள் மக்கள் உங்களுடைய கிராம நகரப்புற மக்கள் பிறகு அபலங்களையும் கஷ்டங்களையும் நேரடியாக போய் பார்த்திருப்பீர்கள் அந்த வகையிலே தற்போது எங்களுடைய மக்கள் என்ன சொல்ல துன்பங்கள் எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள் இப்போது பொருளாதாரத்தில் சரியாக கரையோர பகுதியை முதற்கட்டம் என்றால் இப்போது இந்தியன் தோழர் பிரச்சனை இதால் வந்து பொருளாதார பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதை விட சட்டவிரோதமான சுருக்கு தொழில் சட்டவிரோத தொழிற்பாடுகளாலே சரியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் மக்கள் நன்றிகள் உங்களுடைய நீங்கள் இப்போது பிரதேச சபையிலே நகர சபையிலே ஆட்சி அமைக்க போகிறீர்கள் என்று நான் நினைக்கின்றேன் ஆட்சி அமைப்பதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அந்த வகையில் நீங்கள் ஆட்சி அமைப்பிகளாக இருந்தால் எங்களுடைய மக்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மாதிரி இந்த சுருக்கு வலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அதுக்கும் இந்த நகர எந்த விதமான சம்பந்தம் இல்லை இது வந்து தேசிய பிரச்சனை இல்லை நீங்கள் உங்களுடைய நீங்கள் நகரபிதா ஆக இருந்தால் நகரபிதாவாக வரும் பட்சத்தில் இதை உங்களோடது தலைமையகத்துக்கு தலைமையாக்கி இதை கொண்டு சென்று என்ன இவ்வளவு காலமும் உங்களோட இந்த உங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு செல்வதற்கு ஆக்கல் இல்லை தற்போது உங்களை மக்கள் களமிறங்கி இருக்கிறார்கள் அந்த வகையில இதை நீங்கள் தலைமையிடம் எடுத்து சொல்வீர்களா நிச்சயமாக சொல்லுவேன் இதற்கு முன்பும் நாங்கள் எடுத்து சொல்லி இருக்கோம் எமது குரலாக சம்பந்தமாக நேற்றைய நாளிலுமே நாங்கள் பார்க்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நேற்றைய நாளிலே இந்த காணி சம்பந்தமான பிரச்சனைகளையும் மிகவும் தீவிரமாக பாராளுமன்றத்திலேயே அவருடைய குரல் ஓங்கி ஒழித்திருந்தது அந்த வகையிலே இவர் கூறுகிற போ கூறுகிற மாதிரி தான் இந்த சுருக்கு வலை பிரச்சனைகளும் அட்டை பிரச்சனைகளாலும் இவங்களுடைய மக்கள் வாடுகிறார்கள் அதையும் இவர் கூறுகிறார் தாங்கள் அதையும் ஒரு கவனத்துக்கு எடுத்து மேலும் கூறுங்கள் நீங்கள் நீங்கள் தற்போது நகர சபைக்கு ஆட்சி அமைப்பதாக இருக்கிறீர்கள் அந்த ஆட்சி அமைப்பதற்கு உங்களுக்குரிய சீட் காணுமா ஆசனங்கள் நாங்கள் தான் முன்னிலையில் இருக்கின்றோம் ஐந்து ஆசனங்களை வைத்திருக்கின்றோம் நேரடியாக வின் பண்ணி இரண்டாவது தமிழரசு கட்சி நாலு ஆசனங்களையும் கூட்டணி இரண்டு ஆசனங்களையும் கட்சி ஒரு ஆசனத்தையும் என்பிபி ரெண்டு ஆசனங்களையும் சுயேட்சை அர்ச்சுனா குழு ஒரு ஆசனத்தையும் இது வந்து கூட்டு முயற்சி கூட்டு முயற்சியாக போகிறதுக்கு வந்து தலைமை தான் இது முடிவெடுக்க வேண்டும் கூறுங்கள் நீங்கள் இது ஒரு வித்தியாசமான கேள்விதான் நீங்கள் உங்களுக்கு ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அங்கால ஏழு இங்கால ஏழு என்று வரும் வரும் பட்சத்தில் நீங்கள் டாக்டர் அர்ஜுனாவுடன் கூட்டி சேர்வதற்கு ஏதாவது ஐடியா இருக்கா நிலைப்பாடுகள் இருக்கிறதா அர்ச்சனா வந்து சொல்லியிருக்காரு மீடியாவிலே சொல்லியிருக்காரு நாங்கள் பயந்துர மாதிரி அன்னைக்கு அதை தெரியப்போம் உண்டு நாங்கள் மேற்கொண்டு இது சம்மந்தமாக கலந்து வாடவில்லை கடமை தான் இது சம்மந்தமாக முடிவ முடிவு ஓகே அடுத்த கட்டமாக கூறுங்கள் நீங்கள் ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் நீங்கள் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு யுத்தம் அவன பிறகு எங்களுடைய போராளி அதாவது யுத்தத்தாலே பாதிக்கப்பட்ட மாவீரர்கள் போராளிகள் குடும்பங்கள் அதாவது போராளிகள் விதவை பெண்களை நிறைய பேர் எங்களுடைய பிரதேசத்து உங்களுடைய பிரதேசத்திலே இருக்கிறார்கள் அவர்களுக்கான ஒரு ஒரு வாழ்வாதார நடவடிக்கைகள் வெறுமனவே அஞ்சு கிலோ மாப்பாக்கெட்டையும் அல்லது பத்து கிலோ மாப்பேக்கெட்டையும் அல்லது இந்த மாதம் சாப்பிடக்கூடிய அளவு வாழ்வாதாரத்தை செய்யாமல் கடந்த அரசாங்கங்கள் மாதிரி இருக்காமல் உங்களுடைய ஆட்சியிலே உங்களுடைய நீங்கள் இந்த நகர பிசா பிதாவாக இருக்குமாக பட்சத்தில் அவர்களுக்கு என்ன வாழ்வாதாரத்தை விட்டு செல்ல போகிறீர்கள் சுய தொழில் முயற்சி நகரசபாலே இதில் வந்து நிதி ஒதுக்கும் பட்சத்தில் முன்னுரிமை அடிப்படையில் தான் செய்வோம் சபையில் வேக மனதாக நிறைவேற்றி வாழ்வாதார சும்மா நீங்கள் சொல்கிற மாதிரி அஞ்சு கிலோ பத்து கிலோ மாவை கொடுத்து யோசனம் இல்லை அதுக்குரிய தொழில் முயற்சிகளை சிறு தொழில் முயற்சிகளை உருவாக்கும் ஒரு கட்ட கட்டாயம் நாங்களும் அதைத்தான் எதிர்பார்க்கிறோம் என்னென்னு சொன்னால் எங்களுடைய யுத்தம் அவனிக்கப்பட்ட பிறகு எங்களுடைய நிறைய முன்னாள் போராளிகள் ரோட்டில் நின்று ஒரு ரோட்டில் நின்று இந்த இடத்திலே சண்டை பிடிக்கிறார்கள் அல்லது ஒரு தவறான தொழில் செய்கிறார்கள் அல்லது ஒரு ஒரு வேறு வேறு இடங்களில் இருக்கிறார்கள் என்றால் அது கூடுதலாக பேச பேசும் பொருளாக இருக்கிறது போராளிகளாக இருக்கிறார்கள் அது எல்லாரும் அல்ல ஒரு சிலவர்கள் அப்படியான இடத்தில் இருக்கிறார்கள் காரணம் அது வறுமையாக இருக்கிறது அவர்களுக்கு சரியான தொழில் வாய்ப்புகள் இருக்கு அந்த வகையிலேயே மக்கள் என்று உங்களுக்கு மக்கள் ஆணை வழங்கி இருக்கிறார்கள் நீங்கள் மக்களாலே ஒரு அமர்த்தப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் மக்கள் இனிமே நீங்கள் மக்கள் தலைவர்களாக இருக்கப் போகிறீர்கள் அந்த வகையிலே மக்களுக்கு நீங்கள் ஒரு பெரும் மாபெரும் தொண்டர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம் இந்த நேரத்தில் இவ்வளவு ஒரு எங்களுடன் இழந்தமைக்கு மீண்டும் ஒரு நன்றி ஒரு விடைபெறுகிறோம் நன்றி நன்றி ஓகே வணக்கம் அண்ணா வணக்கம் வணக்கம் இந்த கால பகுதியிலே உங்களுடைய பிஸியான ஷெடியூல்லே நாங்கள் கேட்ட உடனே ஓமன்னு சொல்லி இந்த டைம் ஒதுக்கி தந்ததுக்கு முதல் கணமாக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் நாங்கள் தொடர்ச்சியாக கேள்விகளுக்கு போகிறோம் இந்த முறை நீங்கள் உள்ளராட்சி தேர்தலே களமிறங்கி முதல் தடவையாக இறங்கி இருக்கீங்களா முதல் தடவையா முதல் தடவையாக களமிறங்கி முதல் தடவையாகவே வெற்றியும் பெற்றிருக்கிறீர்கள் இதை நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் இது வந்து மக்களிட முடிவு மக்கள் நாங்கள் சொந்த முறையில் செயற்படுறதால தான் இந்த மக்கள் எங்களை தீர்மானித்துக்கிறார்கள் வெள்ளை வைக்கோணம்ன்றது அதில் விட்டு காட்டியிருக்கிறார்கள் உங்களை பற்றியான ஒரு அறிமுகத்தை உலக மக்களுக்கு உலக வாழ் தமிழர்களுக்கு கூறுங்கள் எனது பேர் விண்சன் டி போல் டக்ளஸ் போல் நகரத்தில் முளை கிராமத்தில் அசுக்கன் ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கு பிற்பாடு தமிழ் தேசியத்தோடு பயணி பயணிக்கணும் என்ற நிலைப்பாட்டில் இருந்தேனா பயந்தரகுமார் அண்ணா தலைமையில் இத்த வரைக்கும் பயணிக்கணும் கொள்கையோட உறுதியோடு பயணிக்கும் இந்த முதல் தடவையாக அரசியலுக்கு இறங்கும் போது அல்லது முதல் தடவையாக இந்த தேர்தலை நீங்கள் சந்திக்கிற போது உங்களுக்கு எவ்வளவு உங்களுடைய வீட்டிலிருந்தும் சரி அல்லது உங்களுடைய உறவுகளிலும் சரி அல்லது உங்களுடைய சமுதாயத்திலிருந்து அல்லது உங்களுடைய கிராமப்புறத்திலேருந்தும் சரி எவ்வளவு ஆதரவுகள் கிடைத்தன கிராமப்புறத்திலேருந்து நூற்றுக்கு அழுபத்தஞ்சி விதமாக ஆதரவு கிடைத்தது அதை விட அடுத்த நகரம் நான் அடுத்த நகரம் என்ற ரீதியில் நகரத்தில் கூடுதலான ஆதரவு நமக்கு கிடைத்தது கூடுதலாக கிடைத்திருக்கிறது அந்த வகையிலே மக்கள் நீங்கள் நேரடியாக கட்டாயம் இந்த தேர்தலுக்கு முன்னர் மக்களுடைய நேரடியாக போய் பார்வையிட்டிருப்பீர்கள் மக்கள் உங்களுடைய கிராம நகரப்புற மக்கள் பிறகு அவலங்களையும் கஷ்டங்களையும் நேரடியாக போய் பார்த்துருப்பீர்கள் அந்த வகையிலே தற்போது எங்களுடைய மக்கள் என்ன சொல்லன்னா துன்பங்கள் எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள் இப்போது பொருளாதாரத்தில் சரியாக கரையோர பகுதியை என்றால் கடல் சார்ந்த இப்போது இந்தியன் தோழர் பிரச்சனை இதால் வந்து பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதை விட சட்டவிரோதமான சுருக்குவல தொழில் சட்டவிரோத தொழிற்பாடுகளாலே சரியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் மக்கள் நன்றிகள் உங்களுடைய நீங்கள் இப்போது பிரதேச சபையிலே நகர சபையிலே ஆட்சி அமைக்க போகிறீர்கள் என்று நான் நினைக்கின்றேன் ஆட்சி அமைப்பதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அந்த வகையில் நீங்கள் ஆட்சி அமைப்பிகளாக இருந்தால் எங்களுடைய மக்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மாதிரி இந்த சுருக்கு வலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும் அதுக்கும் இந்த நகர எந்த விதமான சம்மந்தம் இல்லை இது வந்து தேசிய பிரச்சனை இல்லை நீங்கள் உங்களுடைய நீங்கள் நகரபிதா ஆக இருந்தால் நகரபிதாவாக வரும் பட்சத்தில் இதை உங்களுடைய தலைமையகத்துக்கு தலைமையாக்கி இதை கொண்டு சென்று என்ன இவ்வளவு காலமும் உங்களோட இந்த உங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு செல்வதற்கு ஆக்கல் இல்லை தற்போது உங்களை மக்கள் களமிறங்கி இருக்கிறார்கள் அந்த வகையில் இதை நீங்கள் தலைமையிடம் எடுத்து சொல்வீர்களா நிச்சயமாக சொல்லுவேன் இதற்கு முன்பும் நாங்கள் எடுத்து சொல்லி கொண்டாந்துருக்கிறோம் எமது குரலாக சம்பந்தமாக நேற்றைய நாளிலையுமே நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நேற்றைய நாளிலே இந்த காணி சம்பந்தமான பிரச்சனைகளையும் மிகவும் தீவிரமாக பாராளுமன்றத்திலே அவருடைய குரல் ஓங்கி ஒழித்திருந்தது அந்த வகையிலே இவர் போ கூறுகிற மாதிரி தான் இந்த சுருக்கு வலை பிரச்சனைகளும் அட்டை பிரச்சனைகளாலே இவங்களுடைய மக்கள் வாடுகிறார்கள் அதையும் இவர் கூறுகிறார் தாங்கள் அதையும் ஒரு கவனத்துக்கு எடுத்து மேலும் கூறுங்கள் நீங்கள் நீங்கள் தற்போது நகரசபைக்கு ஆட்சி அமைப்பதாக இருக்கிறீர்கள் அந்த ஆட்சி அமைப்பதற்கு உங்களுக்குரிய சீட் காணுமா ஆசனங்கள் போதுமாக நாங்கள் தான் முன்னிலையில் இருக்கின்றோம் ஐந்து ஆசனங்களை வைத்திருக்கின்றோம் நேரடியாக வின் பண்ணி ரெண்டாவது இடமாக த கட்சி நாலு ஆசனங்களையும் விநாய கூட்டணி இரண்டு ஆசனங்களையும் இளைய கட்சி ஒரு ஆசனத்தையும் என்பிபி ரெண்டு ஆசனங்களையும் சுயேட்சை அர்ச்சுனா குழு ஒரு ஆசனத்தையும் இது வந்து கூட்டு முயற்சி கூட்டு முயற்சியாக போறதுக்கு வந்து தலைமை தான் இது முடிவெடுக்க வேண்டும் கூறுங்கள் நீங்கள் இது ஒரு வித்தியாசமான கேள்விதான் நீங்கள் உங்களுக்கு ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அங்கால ஏழு இங்கால ஏழு என்று வரும் வரும் பட்சத்தில் நீங்கள் டாக்டர் அர்ஜுனாவுடன் கூட்டு சேர்வதற்கு ஏதாவது ஐடியா இருக்கா நிலைப்பாடுகள் இருக்கிறதா அர்ச்சனா வந்து சொல்லியிருக்காரு மீடியாவிலே சொல்லியிருக்காரு நாங்கள் கைந்தூரம் மாதிரி அன்னைக்கு ஆளாக தெரியப்போம் உண்டு நாங்கள் மேற்கொண்டு இது சம்மந்தமாக கலந்து வாடாவில்லை கடமை தான் இது சம்மந்தமாக முடிவ முடிவு ஓகே அடுத்த கட்டமாக கூறுங்கள் நீங்கள் ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் நீங்கள் ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு யுத்தம் அவன பிறகு எங்களுடைய போராளி அதாவது யுத்தத்தாலே பாதிக்கப்பட்ட மாவீரர்கள் போராளிகள் குடும்பங்கள் அதாவது போராளிகள் விதவை பெண்களை நிறைய பேர் எங்களுடைய பிரதேசத்து உங்களுடைய பிரதேசத்திலே இருக்கிறார்கள் அவர்களுக்கான ஒரு ஒரு வாழ்வாதார நடவடிக்கைகள் வெறுமனவே அஞ்சு கிலோ மாப்பேக்கெட்டையும் அல்லது பத்து கிலோ மாப்பேக்கெட்டையும் அல்லது இந்த மாதம் சாப்பிடக்கூடிய அளவு வாழ்வாதாரத்தை செய்யாமல் கடந்த அரசாங்கங்கள் மாதிரி இருக்காமல் உங்களுடைய ஆட்சியிலே உங்களுடைய நீங்கள் இந்த நகர பிசா பிதாவாக இருக்குமாக பட்சத்தில் அவர்களுக்கு என்ன வாழ்வாதாரத்தை விட்டு செல்ல போகிறீர்கள் சுய தொழில் முயற்சி நகரசபாலே பட்சத்து இதில் வந்து நிதி ஒதுக்கும் பட்சத்தில் முன்னுரிமை அடிப்படையில் தான் செய்வோம் நாங்கள் சபையில் மனதாக நிறைவேற்றி வாழ்வாதார சும்மா நீங்கள் சொல்கிற மாதிரி அஞ்சு கிலோ பத்து கிலோ மாலை கொடுத்துட்டு யோசனம் இல்லை அதுக்குரிய தொழில் முயற்சிகளை சிறு தொழில் முயற்சிகளை உருவாக்கும் ஒரு கட்ட நாங்களும் அதைத்தான் எதிர்பார்க்குறோம் என்னென்று சொன்னால் எங்களுடைய யுத்தம் அவனைக்கப்பட்ட பிறகு எங்களுடைய நிறைய முன்னாள் போராளிகள் ரோட்டில் நின்று ஒரு ரோட்டில் நின்று இந்த இடத்திலே சண்டை பிடிக்கிறார்கள் அல்லது ஒரு தவறான தொழில் செய்கிறார்கள் அல்லது ஒரு ஒரு வேறு வேறு இடங்களில் இருக்கிறார்கள் என்றால் அது கூடுதலாக பேச பேசும் பொருளாக இருக்கிறது போராளிகளாக இருக்கிறார்கள் அது எல்லாரும் அல்ல ஒரு சிலவர்கள் அப்படியான இடத்தில் இருக்கிறார்கள் காரணம் அது வறுமையாக இருக்கிறது அவர்களுக்கு சரியான தொழில் வாய்ப்புகளில் அந்த வகையிலேயே மக்கள் என்று உங்களுக்கு மக்கள் ஆணை வழங்கி இருக்கிறார்கள் நீங்கள் மக்களாலே ஒரு அமர்த்தப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் மக்கள் இனிமேல் இன்றிலிருந்து நீங்கள் மக்கள் தலைவர்களாக இருக்க போகிறீர்கள் அந்த வகையிலே மக்களுக்கு நீங்கள் ஒரு பெரும் மாபெரும் தொண்டர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம் இந்த நேரத்தில் இவ்வளவு இவ்வளவு ஒரு பிஸியான ஷெட்யூலே மங்களுடன் இழந்தமைக்கு மீண்டும் ஒரு நன்றி ஒரு விடைபெறுகிறோம் நன்றி நன்றி